வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Mushroom Biriyani எல்லாம் மஷ்ரூம் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் மஷ்ரூம், ஒரு கப் பாஸ்மதி அரிசி, ரெண்டு வெங்காயம், நல்லா பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று போதும். அதே மாதிரி பெரிய சைஸ் தக்காளினா ஒன்று, சின்னதாக இருக்கனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கொஞ்சம் நறுக்குன மல்லி இலையும் புதினா இலையும், நாலு முழு ஏலக்காய், ஆறு முழு கிராம்பு, ரெண்டுலேருந்து மூணு பெரிய துண்டு பட்டை. முதல்ல ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு அது நல்லா காஞ்ச உடனே முழு கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறேன். அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை போட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம வச்சிருக்கிற ஒரு கப் பாஸ்மதி அரிசியை நான் நல்லா கழுவி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாஸ்மதி அரிசி நல்லா வறுத்தாதான் அது வந்து பிரியாணி கடைசியில் வரும்போது உதிரி உதிரியா ஒட்டாம நல்லா வரும். அதுக்காண்டி தான் இதை வறுக்கிறது. நெய்யில் வறுத்தா இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும் பிரியாணி. இப்போ நான் அரிசி கழுவி வச்சுருக்கேன். இந்த அரிசியை இந்த பட்டை கிராம்பெலாம் ஏற்கனவே போட்டிருக்கோம், அது நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அரிசியும் சேர்த்து அந்த இதில் இருக்கிற ஈரம்லாம் கொஞ்சம் வாடுற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சு அதில் ஊற்றிருங்க. ஊற்றி ப்ரெஷர் குக்கரை மூடி வேக வச்சிருங்க. இந்த அரிசிக்கு தேவையான உப்பை கூட நம்ம இதுலேயே போட்டு வேக வச்சிடலாம். அப்போ நம்ம வந்து கிளறும் போது உப்பு வந்து ஈஸியாக நல்லா ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டுலேருந்து மூணு விசில் வர்ற வரைக்கும் வச்சிருங்க. உங்கள் ப்ரெஷர் குக்கருக்கு ஏற்ற மாதிரி கூட வைக்கலாம், ஏன்னா ஒரு ஒரு ப்ரெஷர் குக்கரும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இந்த வெங்காயம் ரெண்டையும் நல்லா சீவி வச்சுக்க போகிறேன். கையை வச்சு கட் பண்ணும்போது கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும், வதங்கும் போது ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி வதங்கும். இப்படி சீவிட்டா அது வந்து எல்லாம் ஒரே மாதிரி வதங்கிரும். தக்காளியும் பொடியாக நறுக்கியிருக்கேன். இஞ்சி பூண்டை மிக்சரில் போட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சிருங்க. இப்போ இதுவும் ரெடி ஆயிருச்சு. இதுக்குள்ளே சாதமும் ரெடி ஆயிருச்சுன்னா அதை ஆஃப் பண்ணி வச்சிருங்க. மஷ்ரூமையும் நல்லா ரொம்ப பொடியாக வேண்டாம், ஏன்னா மஷ்ரூம் சீக்கிரம் வதங்கிரும், அப்புறம் கரைஞ்சி போயிடும், நம்மளுக்கு பீஸாக கிடைக்காது. அதனால சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாலாவோ ஆறாவோ கொஞ்சம் மீடியம் சைஸாக வெட்டு வைங்க. ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, மீடியமாக வெட்டுங்க. இப்போ சாதம் ரெடி ஆயிருச்சுது. இது நீங்கள் அப்படியே கல சேர்த்துட்டாலும் சரி, இல்லைன்னா இந்த பட்டை கிராம்பை வந்து நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, ஏன்னா வாசனைலாம் நல்லா இப்போ சாதத்தில் இறங்கியிருக்கும். அதனால நீங்கள் அது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துடலாம். அது அப்படியே சேர்த்து கலக்கிறதுனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து யூஸ்வலாக எடுத்துருவேன், ஏன்னா வாசனை எல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ அடுத்து இன்னொரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நெய் சேர்க்கறதா இருந்தால் சேர்க்கலாம், நல்லா மணமாக இருக்கும். சேர்த்து அது நல்லா காஞ்ச உடனே நம்ம சீவி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நல்லா சாஃப்டாக வரணும். ஒரு லைட் கோல்டன் கலர் வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து அதில் இருக்கிற ஈரம் காஞ்சி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷமாவது ஆகும்.
அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இந்த தக்காளியில் இருக்கிற ஈரம்லாம் நல்லா சுண்டி வத்தி அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து தெளிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் வெங்காயம்லாம் கரியாமல் நல்லா சாஃப்டாக தக்காளி வரும். உப்பு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாதத்துக்கு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம். அதனால இது வந்து இந்த காய்கறிக்கு மட்டும் தேவையான உப்பு கால் டீஸ்பூனோ இல்லை அதுக்கு மூணில் ஒரு டீஸ்பூனோ நீங்கள் அதுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுருங்க. இப்போ நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு தக்காளி. இந்த நேரத்தில் நான் வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்க்க போகிறேன். இது வந்து ஒரு டைப்பு. இந்த மசாலா பொடி எதுவுமே சேர்க்காம பச்சை மிளகா மட்டும் வெங்காயத்தோட போட்டு இந்த மசாலா எதுவும் சேர்க்காம பண்ணிங்கன்னா அது வேற ஒரு டேஸ்ட்டில் வரும். இப்போ நான் பச்சை மிளகா சேர்க்காததுனால வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். அதை போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற மஷ்ரூமையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. ஏன்னா மஷ்ரூம் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் வதக்கணும் வேக வைக்கணும்னு இல்லை. மஷ்ரூம் சேர்த்த உடனே மஷ்ரூம்லேருந்து கொஞ்சம் ஈரம் இறங்கும். கொஞ்சம் அது சாஃப்ட் ஆகி அந்த கலவை வந்து கொஞ்சம் ஈரம் அதிகமாக இருக்கும். அந்த ஈரம் வத்துற வரைக்கும் நீங்கள் அதை ஒரு மூணு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். அது அந்த மாதிரி காஞ்சி நல்லா வந்த உடனே நம்ம வச்சிருக்கிற மல்லி புதினா இலையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு கடைசியாக நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற அந்த சாதத்தையும் கலந்து நல்லா கிண்டி விட்டீங்கன்னா Mushroom Biriyani தயார். இது வந்து நார்மல் பிரியாணிக்கு ஒரு நல்ல வேரியேஷனாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.